ஓம் கைலாச நாயகியே காளிகாம்பா போற்றி. ஓம் வரமருளும் கருமாரி அம்மனே போற்றி. thulam ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். thulam ராசியில் உள்ளவர்களுக்கு மதுரை மீனாட்சியும் காசி காமாட்சியும் மட்டும்தாங்க துணை. அந்த அம்பாலை தவிர உங்களை வேற எந்த தெய்வத்தாலையும் அன்பாக பார்த்துக்க முடியாது. எல்லா தெய்வத்துக்குமே ரட்சிக்கிற சக்தி இருக்குது, காப்பாற்றுற சக்தி இருக்குது. ஆனால் தன் வீட்டு சொந்த பிள்ளையை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னா அந்த அம்பாளால் மட்டும்தாங்க ஐயா முடியும். ஆகையால் அன்பார்ந்த thulam ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னன்னா, தானம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் உங்களால் முடிஞ்சது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு உணவை வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஏழைக்கு ஒரே ஒரு வேளை உணவை தானமாக கொடுங்க ஐயா. அந்த தானம் உங்களை தக்க சமயத்தில் வந்து காக்கும். இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய தானத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் சிரேஷ்டமாக வாழற ரகசியமே இன்னமும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய தானங்கள் தான். நீங்கள் செய்யக்கூடிய தானத்தில் அந்த தெய்வமே மனம் இறங்கி மனம் உருகி உங்களை வெற்றிக்கான பாதையில் தூக்கி விடுங்க ஐயா. ஆகையால் அன்பார்ந்த thulam ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுக்கு உகந்த நாளான செவ்வாயா கூட இருக்கலாம், வெள்ளியா கூட இருக்கலாம், இந்த 2 தினங்களில் உங்களால் முடிஞ்சது ஒரே ஒரு வேளை உணவை ஏதாவது ஒரு கஷ்டப்படக்கூடிய ஏழைக்கு தானம் பண்ணுங்க. அந்த தானத்தால் நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ போய் மிகப்பெரிய ஒரு உச்சாணியில் உட்காரக்கூடிய ஒரு நிலைமை எதிர்பாராமல் அமையும். நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் எதிரே பார்க்காத ஒரு தருணத்தில் அபாரமான ஒரு அபரிமிதமான வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. சனி உங்களை பொறுத்த வரைக்கும் வக்ர குணாதிசயங்களில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் ஒரு 4 மாசத்துக்கு எந்த விதமான வம்பு வழக்குலையும் தலையிட வேணாம் அப்படின்றத இந்த இடத்துல ரொம்பவே தாழ்மையாக கேட்டுக்கிறேன். அப்போது அந்த 4 மாசத்துல என்ன செய்யணும், தெய்வத்தை எப்படி வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான பதில் இந்த பிரபஞ்சமே உங்ககிட்ட இன்னைக்கு கொண்டு வந்து சேர்த்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பிரம்ம முகூர்த்த பூஜையில் நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு வேண்டுதலுமே மிகப்பெரிய அளவில் நிறைவேறியே தீரும். இது மாற்றவே முடியாத ஒரு உண்மை. பிரம்மதேவன் உங்களுடைய தலைவிதியை எப்படி வேணாலும் எழுதி இருக்கலாம். அதில் 2-3 கிறுக்கல்களை கூட கிறுக்கி வச்சிருக்கலாம். அதை எல்லாமே மாற்றக்கூடிய சக்தி உங்களுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையில் சேஷ்டமாக இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது காலையில் 2:50லேருந்து அதிகாலை 3:50 வரைக்கும் தான். அந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு குளிச்சுட்டு பச்சை தண்ணி கூட சாப்பிடாம உங்களுடைய பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்து அந்த தெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் அனைத்து விருப்பங்களையும் ஆசைகளையும் என்ன வேணாலும் இருக்கட்டும், எவ்வளோ பிரம்மாண்டமான ஆசையாக கூட இருக்கட்டும், அது அத்தனையுமே கண்ணை மூடி தியான நிலையில உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட நீங்கள் உங்களோட விண்ணப்பத்தை வைங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் வைங்க. இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட இருந்து அதை காந்தம் மாதிரி இழுத்துக்கிட்டு தக்க சமயத்தில் நீங்கள் கேட்டதை உங்களுக்கு அப்படியே திருப்பி தரும். இதுதான் பிரபஞ்சத்தோட விதியும் கூட. 48 நாள் இதை தொடர்ந்து செய்யுங்க. எந்த விதமான ஒரு இடைவெளியுமே விடாதீங்க. கஷ்டமாக தான் இருக்கும். காலையில் 7:30 மணிக்கெல்லாம் அலுவலகத்துக்கு உள்ளே போய் கையெழுத்து போட்டு வேலை பார்க்கக்கூடிய நேரத்தில் இன்னமும் அதிகாலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு பூஜை அறைக்கு முன்னாடி உட்காந்து தெய்வத்தை வழிபடுறது அப்படின்றது எல்லாராலையுமே செய்யக்கூடிய விஷயமே கிடையாது. அதை நீங்கள் செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது பிரபஞ்சம் உங்களுக்கு அப்படியே திருப்பி தரும். இது பிரபஞ்சத்தோட மாற்ற முடியாத விதி, மிகப்பெரிய தேவ ரகசியம்னே சொல்லலாம். சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அத்தனை பேருமே அவங்களுக்கு தேவையானதை இறைவன் கிட்ட தவம் இருக்கக்கூடிய நேரம் தாங்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது. இந்த ரகசியம் தெரிந்தவர்கள் இன்னமும் வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. தெரியாதவங்க தோத்துக்கிட்டே தான் இருக்காங்க. உங்களுக்கு தெரியாது அப்படின்றது உங்களுடைய தவறே இல்லை. இன்னைக்கு நீங்க இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. பிரபஞ்சம் இந்த விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துடுச்சு. காரணம், பட்ட கஷ்டமெல்லாம் போதும். thulam ராசியில் இருக்கக்கூடிய முக்கியமா பெண்கள் படாத கஷ்டமே இல்லை, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவர்கள் thulam ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் தான். அதுலேயும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களோட கஷ்டத்தெல்லாம் கேட்டாலே அப்படியே மனமே உருகிடும். திருமணம் ஆகாமல் தட்டி கழித்து கொண்டு போயே இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையினால் நடக்காத திருமண பாக்கியம் உங்களை தேடி வந்து உங்களோட வீட்டு கதவை தட்டியே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. thulam ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு 2024ஆம் குரோதி வருடத்துல விவாக பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையை மட்டும் தயவு செய்து எனக்காக வேண்டி நீங்க ஒரு உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எந்த விதமான ஒரு இடைவெளியுமே இல்லாம கொஞ்சம் கஷ்டப்பட்டு 48 நாள் செஞ்சிருங்க அன்பர்களே. ஆனா உங்களால அதை செய்யவே முடியாது. மிகப்பெரிய தடை வந்தே தீரும். உங்களால பார்க்கவே முடியாத அளவுக்கு கஷ்டம் உங்களை நோக்கி வந்தே தீரும். இதற்கெல்லாம் காரணம் கர்ம வினை. உங்களுடைய கர்ம வினை உங்களுக்கு சாதகமா இருந்துடுச்சு அப்படின்னு சொன்னா உங்களால இந்த பூஜையை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சிட முடியும். அதுவே பாதகமா இருந்தது அப்படின்னா இருக்கக்கூடாது. thulam ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுமே பிரம்ம முகூர்த்த பூஜையை வெற்றிகரமாக முடிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பமும் கூட. ஒருவேளை பாதகமாக கர்ம வினை இருந்துடுச்சு அப்படின்னா ஒரு வாரம் கூட முழுமையாக உங்களால் தினசரி காலையில் எந்திரிச்சு உங்களோட பூஜை அறைக்கு முன்னாடி உட்காந்து இந்த பூஜையை பண்ணவே முடியாது. பல கஷ்டங்கள் வரும், பல தடைகள் வரும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத கஷ்டமா அதையெல்லாம் தாண்டி சாதிக்க பிறந்தவர்கள் தானே thulam ராசியில் இருக்கக்கூடிய அன்பார்ந்த அன்பர்கள். வருகின்ற ஜூன் 19 இருந்து நவம்பர் முதலாவது வாரம் வரை சனி பகவானோட பெயர்ச்சி வக்ரமா இருக்கும் சூழ்நிலையில இந்த 4 மாசத்துல சனி பகவானோட பார்வையில இருந்து நீங்க உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்களை தடுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை உங்களை நிச்சயமாக காப்பாற்றியே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது நண்பர்களே. சனி பகவான் என்பவர் யாரு அப்படின்னா நீதி, நேர்மை, நியாயம் இதுக்கெல்லாம் பேர் போனவர் தான். அப்படி இருக்கும்போது நாம இந்த சமயத்துல ஏதாவது ஒரு சின்ன தவறு யாரும் நோக்கத்தோட செய்ய போறதில்லை, எதிர்பாராம நடந்துட்டா கூட அதை தெய்வத்தால ஏத்துக்க முடியாது. தப்புன்னா தப்பு தான். அப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்துல இருந்து நம்மளை காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொன்னா நாம இதை பண்ணியே ஆகணும். thulam ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நிச்சயமாக ஜெயிக்க பிறந்தவர்கள். உங்களுடைய லட்சியம் இந்த 2024ஆம் ஆண்டுல நிறைவேறியே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. thulam ராசி பட்ட கஷ்டமெல்லாம் போதும்பா, இதுக்கு மேலேயும் படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்கு. எத்தனையோ பேருக்கு ஆரோக்கிய குறைவு 98% இருக்கும். ஆனாலும் அதை அவங்க தாக்கு பிடிச்சிக்கிட்டு இன்னமும் இருக்காங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஒரு நாள் ஜெயிச்சே தீருவீங்க அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்குது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க நினைக்கிறது இந்த ஆண்டுல நடந்தே தீரும் நண்பர்களே. எந்த விதமான மனக்குழப்பத்துக்கும் ஆளாகவே ஆளாகாதீங்க. உங்களுடைய பாதகமே உங்களுக்கு வரக்கூடிய குழப்பங்கள் தான், தேவையில்லாத தயக்கங்கள் தான். இந்த விஷயத்தை பண்ணலாமா வேணாவா, இதை இன்னைக்கு பண்ணலாமா இல்லை நாளைக்கு அவர் வந்ததுக்கப்புறம் அவரை கேட்டுட்டு செய்யலாமா இப்படின்ற மனக்குழப்பங்களும் மன தயக்கங்களும் தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாதகமே. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. நீங்கள் போகிற பாதை வெற்றிக்கான பாதை தான். நீங்கள் உங்கள் லட்சியத்தை நோக்கி முன்னாடி போய்கிட்டே இருங்க. வெற்றி உங்களை நோக்கி பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் நிச்சயமாக சிகரத்தில் ஏறி வெற்றி வாகையை சூடியே தீர்வீர்கள். இதை யாராலையுமே தடுக்க முடியாது. 9 கோள்களும் இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு சாதகமாக தாங்க ஐயா இருக்குது. ஆகையால் அன்பார்ந்த thulam ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களே, வெள்ளிக்கிழமை தோறும் உங்களால் முடிஞ்ச தானத்தை கஷ்டப்படக்கூடிய ஒரு ஏழைக்கு உணவாக கொடுங்க. அந்த தானம் உங்களை தக்க சமயத்தில் மிகப்பெரிய ஒரு லாபமாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தே தீரும் அன்பர்களே. தைரியமாக இருங்க.
ஜெயிக்க பிறந்தவர்கள் தான் thulam ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். thulam ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.